இந்த ஷேப்பில் ஃபஸ்ட் டைம் இந்த பேஸ்கெட்டு ட்ரை பண்ணியிருக்கேன், ஒயர் பேஸ்கெட்டு. இது செட்டிநாடு பக்கம்லாம் பொட்டு கூடைன்னு சொல்லுவாங்க. அதாவது பாக்ஸ் டைப்பில் இருக்கிறதுனால, பொட்டி மாதிரி இருக்கிறதுனால இந்த கூடைக்கு வந்து நான் அஞ்சடியில் ஒயர் வந்து பதினஞ்சு ஒயர் தான் கட் பண்ணேன். அஞ்சடி ஒயர் பதினஞ்சு கட் பண்ணி எல்லா பக்கமும் நான் நாலு பக்கமுமே பதினஞ்சு பதினஞ்சு வர்ற மாதிரி சைஸு, அதாவது ஸ்கொயர் டைப்பில் வர்ற மாதிரி பண்ணேன். எல்லா சைடுமே பதினஞ்சு தான். இது ஹைட்டும் பதினஞ்சு வந்திருக்கணும். ஆனால் எனக்கு அஞ்சடி ஒயர் வந்து பத்தலை. அஞ்சரை அடி கட் பண்ணியிருந்தோம்னா கரெக்டாக மேலேயும் ஹைட்டும் வந்து பதினஞ்சு வருஷம் வந்திருக்கும். இது வந்து சைடு ஒயர் வந்து நான் ரெண்டு அடி விட்டுருந்தேன். அந்த ரன்னிங் ஒயர் வந்து ரெண்டு அடி விட்டு அந்த ஒயர்லாம் ஜாயின் பண்ணேன், அந்த பதினஞ்சு ஒயர் கட் பண்ணதை. இதுக்கு வந்து பூஜா கூடையாக மாற்றுறதுக்கு ஒரு ஹேண்டில் வச்சாதான் நல்லாயிருக்கும். ரெண்டு சைடு இது வைக்காமல், தனித்தனி ஹேண்டில் வைக்காமல் ஒரே ஒரு கனமான ஹேண்டில் வச்சிட்டோம்னாக்க இது பூஜா கூடை மாதிரி மாறிடும். இல்லை க கைப்பிடியே வைக்காமல் சும்மா நம்ம டேபிள் மேலே எதுவும் திங்ஸ் போட்டு வைக்கிறதுக்கு, நம்மளோட டேப்லெட்ஸ் வைக்கிறதுக்கு, இல்லை வாட்டர் பாட்டில் வைக்கிறதுக்கு வச்சுக்கலாம். இப்போ நான் ஹேண்டில் போட்டு முடித்தோன்னே எப்படி இருக்குன்னு பாருங்கள். பூஜா கூட ரெடி ஆயிடுச்சு.